கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. பிறரை தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்குள்ளாதீர்கள், உள்ளாக மாட்டீர்கள். குறிப்பாக உங்கள் சகோதரன் அல்லது சகோதரியினுடைய கண்ணில் இருக்கின்ற துரும்பை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு உங்கள் கண்ணில் இருக்கின்ற மரக்கட்டையை மறந்து விடாதீர்கள். இயேசுவினுடைய இந்த இரக்கமான குணம், இரக்கமான வார்த்தை மிக அழகானது. நம் சகோதரர் சகோதரிகளை அன்பு செய்ய நாம் தொடர்ந்து அன்பு செய்ய வேண்டும், இரக்கத்தோடு இருக்க வேண்டும், பிறர் நல சேவையோடு இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற போதுதான் நாம் மற்றவர்களுடைய குற்றங்களை சுட்டி காட்ட முடியும். அன்போடு, பாசத்தோடு, எளிய உள்ளத்தோடு, ஒரு பிறர் நல சேவை மனப்பான்மையோடு, பிறர் வளர வேண்டும், பிறர் அன்பு மனசோடு ஒருவருடைய குற்றங்களை சுட்டி காட்ட வேண்டும். பேதுரு குற்றங்களை சுட்டி காட்டினார், பவுலடிகளார் குற்றங்களை சுட்டி காட்டினார், இயேசு ஆண்டவர் குற்றங்களை சுட்டி காட்டினார். பாசத்தோடு, அன்போடு அந்த சகோதரன் வெளியில் வர வேண்டும் என்ற ஒரு பாசமான அன்போடு அந்த குற்றங்களை சுட்டி காட்டுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை சுற்றி இருக்கின்ற சகோதர சகோதரிகள் தவறு செய்கின்ற போது அதை அப்படியே விட்டுவிடவும் கூடாது. அதே சமயத்தில் நாம் அதைவிட அதிகமான தவறுகளை செய்து கொண்டு அந்த சகோதரரை கொடுமையாக தண்டிப்பதும் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதும் நியாயமானதாக இருக்காது. எனவே பிறரன்பு சேவையோடு அன்போடு ஒருவர் சகோதரனை நாம் மன்னித்தால், வழிகாட்டினால், குற்றங்களை சுட்டிக்காட்டினால் சகோதரன் வளர்வான். அதே சமயத்தில் நாம் பாவிகளாக இருக்கிறோம், எல்லா தவறுகளையும் வைத்திருக்கிறோம், நம் சகோதரனை சுட்டிக்காட்டவே கூடாது என்ற மனநிலைக்கும் போய்விடக்கூடாது. மாறாக நாம் எளிய உள்ளத்தோடு, பிறரன்பு சேவையோடு, அதை ஒரு அதிகார தோரணையோடு எந்த ஒரு குற்றங்களையும் சுட்டி காட்டினால் அது மாறுவதற்குரிய வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். அதே சமயத்தில் அன்பையும் பாசத்தையும் பொழிந்து அதே சமயத்தில் குற்றங்களை சுட்டி காட்டுகின்ற போது அந்த மனிதன் மாறுவதற்குரிய எல்லா வாய்ப்பும் இருக்கும். எனவே இயேசுவினுடைய பாதையில் நடக்க இன்றைய நாளிலே சிறப்பான அருளை கேட்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. உமது அருளும் ஆசீரும் எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. நீர் எங்களுக்கு அருள் வளங்களை தந்து கொண்டிருக்கிறீர். எங்கள் குற்றங்களை அறிந்து கொள்ள உமது அருளை தருகிறீர். நாங்கள் குற்றம் செய்யாமல் இருக்க உமது இரக்கத்தை தந்து எங்களை வழிநடத்தும். நன்றி ஆண்டவரே. நாங்களும் எங்களை சுற்றியிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு நீர் கொடுக்கின்ற இரக்கங்களை காட்டி உம்முடைய பாதைக்கு அவர்களை அழைத்து வர எங்களுக்கு வரம் தாரும். அன்னை தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.